ஈடி தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப பேசிக்கான ஒரு டாப்பிக்கை பற்றி பார்ப்போங்களா? எல்லாருமே ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இந்த விஷயம் பேசும்போது எல்லாருமே வந்து ஏதோ அலாவுதீனோட அற்புத விளக்கு அளவுக்கே பில்டப் கொடுத்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு இதில் ஒர்த்து இருக்கா, மதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மதிப்பு இருக்குது. ஆனால் இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் அடிப்படையாக தெரிஞ்சுப்போம். சும்மா மேலோட்டமாக ஒவ்வொரு தடவையும் எல்லாருமே டெக்னிக்கலாக சொல்கிற மாதிரி இல்லாமல் அடிப்படையாக இது என்னது, ஏன் இதை அலாவுதீன் அற்புத விளக்கு அளவுக்கு நம்ம பேசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ப்ராடக்ட் பேர் வந்து SIP. ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே அடிக்கடி நீங்கள் கேட்ட விஷயம். இது ஒரு முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்கிறோம். SIP, systematic investment plan. அப்படி என்ன இருக்குது இந்த ப்ராடக்ட்டில், ஏன் எல்லாருமே இந்த ப்ராடக்ட்டை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னும் போது முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இது வந்து ஒரு ப்ராடக்ட் இல்லை. எஸ்ஐபின்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் கிடையாது. இதில் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வே ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முறை தானே தவிர இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் இல்லை. நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குறீங்கன்னா ஒரு ப்ராடக்ட், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் வாங்குறீங்கன்னா ஒரு ப்ராடக்ட், ஒரு கோல்டு வாங்குறீங்கன்னா ஒரு ப்ராடக்ட். பட் எஸ்ஐபின்றது ஒரு ப்ராடக்ட் இல்லை. இது வந்து ஒரு முறையான இன்வெஸ்ட்மெண்ட். எந்த முறையில் நீங்கள் மார்க்கெட்டில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. அப்போ இதோட பேரே இதுக்கு சுய விளக்கம் கொடுக்கும், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அப்போ சிஸ்டமேட்டிக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் மார்க்கெட்டில், அவ்வளோதான் இதில். அப்போ சிஸ்டமேட்டிக்ன்றதுக்கான அர்த்தம் என்ன? ஒரு விஷயத்தை ஒரே மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கு பேர் தான் சிஸ்டமேட்டிக். நான் நினச்ச போக்கில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவேன், திரும்ப அடுத்து எப்போ பணம் வருதோ அப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னும் போது அது சிஸ்டமேட்டிக் ஆகாது. சிஸ்டமேட்டிக்ன்றது நான் ரெகுலராக ஒரே மாதிரி திரும்ப திரும்ப அதே விஷயத்தை பண்ணுறதுக்கு பேர் வந்து சிஸ்டமேட்டிக் அப்படின்றோம். அப்போ இது பேர் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அப்போ இதில் என்ன ஆகுது, நான் மாதம் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பத்தாயிரம் ரூபாய் இல்லை அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. அஞ்சாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதம் பத்தாம் தேதி. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு பேங்க்கில் வந்து ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றேன். மியூச்சுவல் ஃபண்ட் ஃபார்ம் கொடுக்கும்போது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துட்றேன். அதாவது எப்படி நம்ம இந்த லோன் எடுக்கும்போது இஎம்ஐ டெபிட் ஆகுது இல்லைங்களா மாதம் மாதம், அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருவேன். அப்போ இதில் என்ன ஆகுது, நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு செக் எழுதி கொடுப்பீங்க, இல்லை ஒரு ஆன்லைனில் ஃபார்ம் கொடுப்பீங்க, பர்ச்சேஸ் ஆகும், அமௌண்ட் டெபிட் ஆகும், யூனிட் அலாட் ஆகும், அதோடு முடிஞ்சிடும். பட் இந்த SIP ஃபார்மை சேர்த்து கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த முறை மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்கும்போது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் என்ன தேதி குறிப்பிட்டீங்களோ அதில் அந்த அமௌண்ட் அந்த அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூனிட்ஸ் அலாட் ஆகும். அப்போ முதல் தடவை மட்டும்தான் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க. அதுக்கு அடுத்த அடுத்த முறை வரும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட்டை டெபிட் பண்ணி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ இதில் என்ன அட்வான்டேஜ், நானே பண்ணி பண்ணி அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா, இதையே நீங்கள் ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னும் போது இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது த மோர் ஆஃப் சைக்காலஜிக்கல். நீங்கள் வந்து பணம் இருந்தால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்றது மட்டுமே விஷயம் இல்லை. இது சைக்காலஜிக்கலாக எனக்கு சில விஷயம் ப்ராக்டிஸ் ஆகணும். நான் நினைக்கும் போது இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்றது இன்வெஸ்ட் பண்ண முடியும். பட் அது பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? இப்போ நான் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எனக்கு SIP வேண்டாம் சார், நான் நினைக்கும் போது பணம் வரும்போது நான் பண்ணிடுறேன், இல்லை நானே ஒவ்வொரு மாதம் அஞ்சாந்தேதி பண்ணுறேன்னு முடிவு பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ ரெண்டு மாதம் போடுவீங்க, மூணாவது மாதம் உங்களுக்கு ஒரு தேவை வந்திருக்கும். திடீர்னு உங்கள் வண்டிக்கு ஒரு செலவு வந்திருக்கலாம், இல்லை மொபைல் ஏதாவது செலவாக இருக்கலாம், இல்லை வீட்டில் ஒரு மருத்துவ செலவு வந்திருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க? உடனே மனசு என்ன செய்யும்? இந்த மாதம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், அடுத்த மாதம் தள்ளி போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். சரி, அடுத்த மாதம் தள்ளி போட்டிங்க, உடனே அடுத்த மாதம் பொங்கல் வரும், அதுக்கு அடுத்த மாதம் ஒரு பண்டிகை வரும். அப்போ இந்த ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இது ஒரு கண்டினியூட்டி இருக்காது. அப்போ இந்த கண்டினியூட்டி பிரேக் ஆகும்போது நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ளே ஒரு வெல்த் கிரியேஷனுக்குள்ளே வர முடியாது. இதுக்கு தான் இதை ஒரு ஆட்டோமேட்டட் ப்ராசஸாக மாற்றிட்டாங்க. அதுக்கு தான் SIP. அப்போ நீங்கள் SIPயில் பண்ணும்போது என்ன ஆகுது, நீங்கள் உங்களோட இன்டர்வன் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுக்க எடுக்கப்பட்டு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்குள்ளே இன்வெஸ்ட் ஆகிடுது. அப்போ இது உங்களை அறியாமல் போகிற ஒரு விஷயத்தால் இது ஒரு ருட்டீனாக ரெகுலராக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இது மட்டும் தான் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இது மட்டுமே கிடையாது. நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது anyway market subject to market risk நம்ம ஒவ்வொருத்தரையும் சொல்கிறோம் இல்லைங்களா. மார்க்கெட்டில் எப்போவுமே அப்ஸ் அண்ட் டவுன் எல்லாமே இருக்கும். இந்த அப்ஸ் அண்ட் டவுனில் நீங்கள் ஒரு லம்சமாக எடுத்து போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பாயிண்ட் வந்து மேலே பண்ணுறீங்களா கீழே பண்ணுறீங்களா அப்படின்ற விஷயம்லாம் நமக்கு தெரியாது. மார்க்கெட்டோட பீக்கில் இருக்கா மார்க்கெட்டோட பாட்டத்தில் இருக்கான்லாம் தெரியாது. பட் இந்த SIPயாக போடும்போது என்ன ஆகுது, ஒரு பர்டிகுலர் டேட்டில் திரும்ப திரும்ப நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதால you are entering to the market in all the point. அதாவது நீங்கள் மார்க்கெட்டோட எல்லா சமயத்துலையும் இன்வெஸ்ட் ஆகுறீங்க. பத்து ரூபா இருக்கும்போதும் ஒரு பொருளை வாங்குவீங்க, பன்னெண்டு ரூபா இருக்கும்போது அந்த பொருளை வாங்குவீங்க, நாளைக்கு ஒன்பது ரூபா வரும்போது வாங்குவீங்க, எட்டு ரூபா வரும்போது வாங்குவீங்க, திருப்பி பதினோரு பதிமூணு ரூபா போகும்போது அந்த பொருளை வாங்குறீங்க. அப்போ அந்த பொருளை நீங்கள் வாங்கும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விலையில வாங்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் காஸ்ட் ஒன்று கிடைக்கிது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. SIPயை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட்டில் எல்லா பாயிண்ட்லையுமே இன்வெஸ்ட் பண்ணுறேன். அண்ட் ஓவர் டைமில் இது ஒரு லாங் டேர்மாக போகிறதால you will get power of compound. இது ஒரு நாளோட ரிட்டர்ன் மட்டும் கிடையாது, ஒரு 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 முறை பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் ரெகுலராக அதை டாப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற அந்த டிசிப்ளினால் என்ன ஆகுது, ஒரு கார்பஸோட என் வேல்யூன்னு பார்க்கும்போதும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இது பேர் வந்து SIP அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி இருக்க இன்னும் ரெண்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிபி அண்ட் எஸ்டபிள்யூபி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட கான்செப்ட் ஒன்று தான், பட் விஷயம் மட்டும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா SIPன்றது என்னது சொன்னோம், மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இப்போ எஸ்டபிள்யூபின்றது சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான். நீங்கள் ஒரு கார்பஸ் ஆல்ரெடி பில் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் தேவைப்படுது, ஒரு பேசிவ் இன்கமாக வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு ரிட்டைர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கீங்க, எனக்கு ரிட்டைர்மெண்ட் பென்ஷன் மாதிரி ரெகுலராக பணம் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் பில் பண்ண கார்பஸ்லேருந்து இந்த எஸ்டபிள்யூபி அப்படின்னு ஒரு ஸ்டாண்டிங் செக்ஷன் கொடுத்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இது பேர் வந்து எஸ்டபிள்யூபி. அப்போ இந்த எஸ்டிபி அப்படின்றது சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீம்லேருந்து இன்னொரு ஸ்கீமுக்கு நம்ம ஸ்விட்ச் பண்ணுற ஆப்ஷன் தான். இப்போ எனக்கு ஏ ஸ்கீமில் இருக்குது, இதை நான் பி ஸ்கீமுக்கு மாற்றணும் விரும்புகிறேன், இல்லை பிலேருந்து ஏல மாற்றுறேன் பேஸ்ட் ஆன் மார்க்கெட் சுச்சுவேஷன், இல்லை வேறு ஏதோ ரீசனுக்காக நான் ஒரு ஸ்கீமில் இன்னொரு ஸ்கீம் ஸ்விட்ச் பண்ணணும். ஆனால் இந்த ஸ்விட்ச் வந்து ரெகுலராக நடக்கணும், ஒரு தடவை நடக்க வேண்டாம், இருக்கிற கார்பஸ் எல்லாமே ஒரே நாளில் மாற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக மாறட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பேர் வந்து எஸ்டிபி. இது மூணுமே ஒரே கான்செப்ட் தான். பட் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒன்று விட்ரா பண்ணுறது, ஒன்று ஒரு ஸ்கீம்லேருந்து இன்னொரு ஸ்கீமுக்கு மாற்றுற விஷயங்கள். ரைட். ஸோ இந்த SIP ஓகே, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரும்போது என்ன அட்வான்டேஜாக இருக்குது, ஏன் இதை ரொம்ப பெருசாக பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் நான் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணணும், எதிர்காலத்துக்காக ஏன் நான் கஷ்டப்படணும், எனக்கு தான் பணம் இருக்க போகுது இல்லையா அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கவங்க ஒரு சின்ன ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி தேதியில் உங்களோட செலவு ஒரு இருபதாயிரம் இருக்குன்னு வச்சுப்போம். இருபதாயிரம் ரூபான்றது உங்களோட அடிப்படை செலவு, உங்களோட மற்ற இந்த லோன் கட்டுறதோ ஸ்கூல் ஃபீஸ் இதெல்லாம் விட்டுருங்க. இருபதாயிரம் ரூபாய் வந்து உங்கள் அடிப்படை செலவு தேவை இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த இருபதாயிரம் ரூபான்றது ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு இன்ஃப்ளேஷன், விலைவாசி ஏற்றம், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் இல்லையா? அப்போ இருபதாயிரம்ன்றது இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் விலைவாசி ஏற்றத்தை வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும். சரி, அசியூம் that நீங்கள் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் இருக்கீங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் இருப்பீங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் கூட உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்து நம்ம லைஃப் முடியும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அது யார் கையிலையும் கிடையாது. லைஃப் ஸ்பேன்ன்றது நம்ம நடக்கும்போது தான் நடக்க போகுது எல்லா விஷயமும். அப்போ நான் அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறேன். அந்த அறுபது வயசில் என்னால் போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சோ வியாபாரம் பண்ணியோ சம்பாதிக்க முடியாது. பட் என்னோடய தேவைகள் பார்த்தீங்கன்னா என்னோட இருபதாயிரம்ன்றது அன்னைக்கு தேதியில் ஒரு எண்பத்தஞ்சாயிரமாக இருக்குது. அப்போ இந்த எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு ரெகுலராக வரணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும் எனக்கு? நான் அதுக்கான ஒரு கார்பஸை பில்ட் பண்ணியிருக்கணும். ரைட். அப்போ எவ்வளோ கார்பஸ் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு மாதம் கிடைக்கணும்னா வருஷம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய். அப்போ அன்றைக்கி தேதியில் ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் உங்களுக்கு ஒரு ஒரு கன்சர்வேட்டிவ் ஒரு ரிட்டர்னில் ஒரு ப்ராடக்ட்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்றே கால் கோடி ரூபாய் பணம் தேவை இருக்கணும். நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் என்னோட தேவை இருக்கு இல்லையா, இந்த இருபதாயிரம் ரூபாய் தேவையை உங்களோட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் கார்பஸாக வந்து ஒன்றே கால் கோடி இருக்கணும். அதனால தான் நீங்கள் எப்பவுமே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த எஸ்ஐபின்னும் போது ஒரு கோடி டார்கெட் வச்சுருப்பாங்க எல்லாருமே. அஞ்சாயிரம் போடுங்க ஒரு கோடி வந்துடும், பத்தாயிரம் போடுங்க ஒரு கோடி வந்துடும். ஏன் இந்த ஒரு கோடிக்கான அர்த்தம் இதுதான். இந்த ஒரு குறைந்தபட்ச தேவையை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்னாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே கால் கோடி ரூபாய் இந்த கார்பஸ் இருக்கணும். சரி, அப்போ இந்த ஒன்றே கால் கோடி ரூபாய் கார்பஸ் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியிலிருந்து மாதம் ஒரு அஞ்சாயிரத்தி முந்நூறுரூவா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்குதுன்ற பட்சத்தில், இது ஒரு இண்டிகேட்டிவ் ரிட்டர்ன் தான், கேரண்டி ரிட்டர்ன் கிடையாது. ஒரு இண்டிகேட்டிவ் ரிட்டர்னாக டுவெல் பர்சன்ட் கொடுக்குது. மாதம் இந்த அமௌண்ட்டை நீங்கள் போட்டுனே இருக்கீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்தில் உங்கள் கார்பஸ் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வந்து ரீச் ஆகிருக்கும். அப்போ அன்றைக்கி தேதியில் அழகாக நீங்கள் அந்த பணத்தை ஒரு கார்பஸ் மூவ் பண்ணிவிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த எஸ்டபிள்யூபி அதை கொடுத்து உங்களோட ரெகுலர் தேவையை பார்த்துக்க முடியும். ரைட். பட் இதில் இன்னொரு அட்வான்டேஜ், எனக்கு இப்போ அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா அஞ்சாயிரரூபா நீங்கள் சொல்கிற பணத்தை போட முடியாது சார், என்னோட இன்கமே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் இருக்குது.
நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இல்லை உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும் இல்லையா? மாதம் மாதம் உங்களுக்கு வருஷம் வருஷம் சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஃபுல்லாக போடுற அந்த ஆப்ஷனை விட்டுட்டு இன்றைக்கி ஒரு மூவாயிரம் ஆரம்பிக்க முடியுமா? ஒரு மூவாயிரம் போடுங்க. பட் இது கூட என்ன பண்ணுங்கள், சேலரி ஏறும்போது ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் கூட்டி கூட்டிக்கிட்டே வாங்க. முதல் வருஷம் மூவாயிரம் ரூபா போடுறீங்களா, இந்த வருஷம் ஃபுல்லாக மூவாயிரம் போடுங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ இல்லை வருமானமோ இன்க்ரீஸ் ஆகும்போது மூவாயிரம் ரூபான்றது மூவாயிரத்தி முந்நூறு, அதுக்கு அடுத்த வருஷம் அதுலேருந்து ஒரு பத்து சதவீதம், இப்படி கூட்டிக்கிட்டே போகும்போது உங்களோட தேவைகள் அதே ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரை நீங்கள் ரீச் பண்ணியிருக்க முடியும். இல்லை அஞ்சாயிரம் ரூபாய் நான் போடுறேன் சார், ப்ளஸ் நீங்கள் சொல்கிற இந்த டாப் அப் கூட என்னால் பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா வெரி குட். நீங்கள் அன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ப்ளஸ் மாதம் மா வருஷம் வருஷம் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் பத்து பர்சன்ட் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி ரூபாய் உங்களோட கார்பஸ் ரீச் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த எஸ்ஐபின்றது ஒரு மேஜிக்கோ அலாவுதீன் அற்புத விளக்கோ அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு டிசிப்ளின் வே ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோதான். இது நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க. இது இதோட முதல் அடி, இதோட முதல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசிப்ளின். நீங்கள் பண்ணணும்னு நினச்சி ஆரம்பிக்கிற இந்த விஷயம்தான் உங்களை ஒரு நல்ல டெசிக்னேஷனுக்கு எடுத்துக்கிட்டு போகும். நன்றி.